இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது. முட்டா மாட்டுக்கு முட்டாத உடம்பு பாத்துங்க. ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். மாடு கயிறு வாங்கலாம்.
Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி முத்துக்குமார் அவரது வேங்கையன் காளை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்த பாடுபார்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பாடுபார்.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டங்கள். காரி காளையா,
கருமை நிற நாயகனா வாழ ஒரு ஆள் பிடிச்சிட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க.
கௌரி பட்டியா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நகர பட்டியா, இல்லை கௌரி பட்டியா என பொறுத்திருந்த பாடுபார்.
பாகை வால்கோட்டை நாடு நகரம் பட்டியா, அதே பாகை வால்கோட்டை நாடு பட்டியா என பொறுத்திருந்த பார்ப்பா.
கௌரி யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரப்பட்டி முத்துக்குமார் அவரது வேங்கையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடிக்க தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
பாகை வால்கோட்டை நாடு
சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்றார் கௌரி பட்டி.
சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
ஒரு காளையா.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்ட மைக்கே பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ஆர் ரமேஷ் அவரது காலை.
அண்ணே
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்காரிய ராஜசேகர் நினைவு குழு வீரர்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது தம்பி,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திரு
சீட்டியடிகள் கைத்தட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
அந்த நகர பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா?
கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை காளையார் கோவில் ஒன்றியம் நகர பட்டி முத்து குமாரவரது வேங்கையன் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சந்தன கருப்பு துணையோடு கௌரி பட்டி சண்டி வீரன் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்ற பொறுப்பிருந்து பார்ப்போம். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே விரைந்து கொண்டு வாங்கனே. சிவகங்கை மாவட்டம் மைக்.